வணக்கம் மக்களே, நான் சரஸ்வதி பழனி. என் channel name daily life saraswathypalani 777. இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம பூஜை பண்ணி வழிபட்டால் அதோட நன்மைகள் என்ன, அதனோட பயன்கள் என்ன அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பிரம்ம முகூர்த்த நேரத்தின் பயன்களை பற்றி, நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது சூரிய உதயத்திற்கு முன்ன உள்ள நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மேலும் இது ஒரு மங்களகரமான நேரமாகும். இந்த நேரத்தில் நம்ம செய்ய போகிற வழிபாடுகள், பூஜைகள் இதெல்லாம் மிகச்சிறந்த பலன்களை தரும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. அதை பயன்படுத்தி நிறைய மக்கள் நன்மைகள் அடைஞ்சிருக்காங்க. பிரம்ம முகூர்த்தம் என்பது குறிப்பாக நம்ம இந்து மதத்தில் ஒரு முக்கியமான நேரமாக கருதப்படுகிறதுங்க. இந்த நேரத்தில் செய்யப்படும் தியானம், பூஜை, அப்புறம் ஆன்மீக செயல்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நேரத்தில் நம்ம செய்கிற செயல்கள், தியானம், மன அமைதி மற்றும் தெளிவு ஆன்மீக வளர்ச்சியை தரும்னு நம்பப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது படைப்பு கடவுளான பிரம்மாவிற்கு உரிய நேரமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் சூரியனும் சந்திரனும் இணையிற நேரம் என்பதால் ஒரு புனிதமான நேரமாக கருதப்படுது. இந்த நேரத்தில் நீங்கள் செய்கிற செயல்கள்லாம் மிக விரைவாக நிறைவேற்றி வைக்கும் மற்றும் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த நேரத்தில் நம்ம எழுந்து குளிச்சு இறைவனை வழிபடுறது மூலமா நல்ல பலன்களை பெறலாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய சில செயல்களை பற்றி பார்க்கலாம். இந்த நேரத்தில் தியானம் செய்யலாம், இறை வழிபாடு செய்யலாம், புத்தகங்கள் படிக்கலாம், யோகா பயிற்சி பண்ணலாம், இல்லை வீட்டில் இருக்க ஏதாவது வேலைகள் செய்யலாம். இந்த மாதிரி இந்த நேரத்தில் சில வேலைகளை செஞ்சிங்கன்னா கட்டாயம் நீங்கள் செய்கிற செயல்கள் சீக்கிரமாக வெற்றி அடையும். குறிப்பாக மாணவர்கள் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு படித்தாங்கன்னா அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. நேரத்தில் தாங்க மூளை மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும், தகவல்களெல்லாம் உள்வாங்கிக் கொள்ளும். இப்படி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி அனைவரும் நம் வாழ்வில் எல்லா பயன்களும் பெற்று சிறப்பாக வாழலாம். எல்லாருக்கும் நான் சொன்ன கருத்துக்கள் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு என் கருத்துக்கள் பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள காணொளியில் சந்திக்கிறேன். அனைத்தும் பெற்று அனைவரும் நலமுடன் வளமுடன் வாழ அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். முருகன் அருளால் முடியாதது ஒன்றுமில்லை. நன்றி.